உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற வயிறு கழிச்சல், நீண்ட காலமாக சிரமப்படுத்தி வருகின்ற ulcerative colitis, inflammatory bowel disease, irritable bowel syndrome சார்ந்த நோய்கள், டயேரியா அடிக்கடி ஏற்படுகின்ற பேதி, டிசென்ட்ரி வயிறு வலித்து வலித்து நொந்து சீதமாக மலம் கழிக்கின்ற நிலை, கோடை காலத்தில் உடல் சூடினால் ஏற்படுகின்ற வயிறு பசியற்ற மாந்தியத்தன்மை வரை அனைத்தையுமே குணமாக்கி ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு அழகான அருமருந்து தான் கோரைக்கிழங்கும் தேனும் கலந்த அருமருந்து. இதை எப்படி செய்யணும், இதோட மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கிய வாழ்வுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உணவை பற்றியும், உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த 7 தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறதை பற்றியும், உணவில் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய, உணவாக நாம் உபயோகப்படுத்தக்கூடிய காய்கறிகளும் கீரைகளும் பழங்களும் உலர்ந்த பழங்களும் நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றியும், தினசரி வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய நோய்கள், தீர்க்கக்கூடிய நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், கட்டுப்படுத்தக்கூடிய நோய்கள், கட்டுப்படுத்த முடியாமல் பக்க விளைவுகளோடு இருக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலுமே உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்க்கை எவ்வாறு மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதை பற்றியும் இந்த நிகழ்ச்சியில விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பெருங்குடல் புண்ணோய்களையும் அடிக்கடி ஏற்படுகின்ற வயிறு உபாதைகளையும் செரிமானம் இல்லாமல் நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்களையும் நீக்கக்கூடிய கோரைக்கிழங்கு கஷாயம் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த உடல் சீராக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னா உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்தும், பிராணவாயுவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்தும், நீர் சத்தும், பிரபஞ்ச சத்தும் ஒன்றாக சேர்ந்து உடலுக்குள் இயக்கத்தால் உருவாகின்ற பிராணசக்தி சீராக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இந்த பிராணசக்தியை உடல் முழுமையாக அடைய வேண்டுமானால் செரிமான மண்டலம் சீராக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். செரிமான மண்டலம் சீராக இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை நமக்கு இருக்குமேயானால் இன்றைக்கு உடலில் எல்லா விதமான நோய்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். செரிமான மண்டல பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு 5 காரணங்களால் ஏற்படுறதை பார்க்கணும். நம்முடைய வாழ்வியல் மாற்றங்கள், நம்முடைய வாழ்வியல் முறைகள், உணவில் நாம் செய்யக்கூடிய நல்ல கெட்ட உணவுகள் சார்ந்த விஷயங்கள் சார்ந்து நம்முடைய ஜீரண மண்டலத்துடைய ஆரோக்கியம் சார்ந்து ஏற்படுகின்ற சிரமங்கள் அப்படிங்கிறது முதல் காரணம்.
இரண்டாவது, காயங்களாலோ விபத்துகளாலோ நமக்கு ஏற்படக்கூடிய செரிமான மண்டல நோய்கள். மூன்றாவது, தொற்றுக்களால் நமக்கு ஏற்படக்கூடிய செரிமான மண்டல நோய்கள். நான்காவது, விஷத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஐந்தாவது, பரம்பரையாக நமக்கு ஏற்படுகின்ற செரிமான மண்டல நோய்கள். ஐந்து வகையான செரிமான மண்டல நோய்களை பற்றி தான் விளக்கமாக நாம் பார்க்கிறோம். இந்த ஐந்து வகையான செரிமான மண்டல நோய்களுமே நம் அனைவருக்குமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால, குறிப்பாக தொற்றுக்களால் ஏற்படக்கூடிய செரிமான மண்டல நோய்கள், வாயில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் வாய்ப்புண்ணையும், உணவு குழலில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் ஆசிட் ரீஃப்ளக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவு குழல் எரிவு நோய் சார்ந்த நோய்களையும், வயிற்றில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் வயிறு புண்ணையும், குடல் பகுதியில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் பெப்டிக் அல்சர்னு சொல்லக்கூடிய நோய்களையும், அதே போல பெருங்குடலில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐபிடி சார்ந்த நோய்களையும், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் போலவே இருக்கக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய பெருங்குடல் அழற்சி நோய்களையும் எரிச்சல் நோய்களையும், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் புண் நோய்களையும், ஏன் மலச்சிக்கலையும் கூட நமக்கு உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த கிருமிகளால் ஏற்படுகின்ற தொற்றுக்களுக்காக இன்றைக்கு நவீன யுகத்தில் நாம் ஆன்டிபயாட்டிக் சார்ந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட, இந்த தொற்றுக்கள் வேகமாக உடலில் பரவாமல் இருப்பதற்காக மிசக்கால்னு சொல்லக்கூடிய வகை சார்ந்த மருந்துகளை எடுத்து கொண்டிருந்தாலும் கூட, பெருங்குடலில் ஏற்படுகின்ற புண்கள் அடிக்கடி நமக்கு வயிற்றுப்போக்கை உருவாக்கி சீழ், இரத்தம் கலந்த வயிற்றுப்போக்காக அது உடலை விட்டு வெளியேறி நமக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், கோரைக்கிழங்கு ஒரு தேக்கரண்டி எடுத்து அது கூட ஒரு துளி தேன் கலந்து இதை ஒரு கலவையாக நன்றாக ஒரு பேஸ்ட் போல குழப்பி அதை வாயில் வைத்து மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை இருந்தாலே கிருமிகளுடைய தொற்றுக்களால் ஏற்படுகின்ற வாய் முதல் ஆசனவாய் வரை ஏற்படுகின்ற நோய்கள் ஏதாக இருந்தாலுமே அதுடைய சீற்றம் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். உடல் சூடு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத எப்ப நம்ம உணர்வோம்? அடிக்கடி வயிறு வலித்து மலம் கழியும் போதும், மலம் கழியும் போது அதோடைய நிறங்கள் மாறிப்போய் கருப்பாக வருவதும், மலம் கழிதலின் போது ஏற்படுகின்ற சிரமங்கள் நம் உடலை பாதிக்கும் போதுதான் நமக்கு புரியும் உஷ்ணம் ஆகியிருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நேற்று வெளி உணவு சாப்பிட்டேன், காலையில் உடம்பு ரொம்ப சூடாயிருச்சு போல இருக்கு, வயிறு வலிச்சு வலிச்சு எனக்கு மலம் கழியுதும்பாங்க.
அப்போ அந்த மாதிரி ஏற்படுகின்ற உடல் உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற நோய்களை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த கோரைக்கிழங்கு தேன் கலந்த இந்த ஒரு கலவைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். முத்தக்காசு லேகியம்னு இதுக்கு பேர். பொதுவாக இன்றைக்கு நேரடியாகவே மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். கோரைக்கிழங்குக்கு மற்றும் ஒரு தமிழ் பெயர் தான் முத்தக்காசு. ஒரு தேக்கரண்டி கோரைக்கிழங்கை எடுத்து ஒரு துளி தேனிட்டு நன்றாக குழைத்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுக்கும்போது இந்த அடிக்கடி உடல் சூடினால் ஏற்படுகின்ற மல கழிசல் நன்றாக மாறிவிடுவதை பார்க்க முடியும். அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ மற்றவர்கள் முன் அமர்ந்திருக்கும் போது பேசிக்கொண்டிருக்கும் போது வயிற்றிலிருந்து கடகடவென சத்தத்தோடு வாயு கீழ் வழியாக பிரிந்தால் எப்படி இருக்கும்? நிறைய பேருக்கு இது ஒரு தர்ம சங்கடமாகவே இருக்கிறத பார்க்க முடியும். அலுவலகத்தில் அந்த வாயுவை வெளியேற்ற முடியாமல் அடக்கி அது மேல் வழியாக வந்து வயிறை வீங்கச் செய்து செய்யக்கூடிய உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு குடல் நோய் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் என்னோட வயிறு உப்புசமாக இருக்குது, நல்ல பசி இருக்குது, சாப்பிட்டா 2 இட்லிக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல, வயிறு நிரம்பியது போல ஒரு நிலை இருக்குது. ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் பசிக்கிறது, ஆனால் வயிறு உப்பு சத்தால் என்னால் சாப்பிட முடியவில்லை, உணவு சாப்பிடாமலும் இருக்க முடியவில்லை, சாப்பிடவும் முடியவில்லை அப்படிங்கிற சிரமத்தில் இருப்பவர்கள் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைக்கு காரணம் கீழ்வழியாக பிரிகின்ற வாயுவை அடக்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு வயிறு செரிமான வாயுமண்டல நோயாக மாறியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன வாயுவுக்கான மாத்திரை சாப்பிட்டாலும் ஊசிகள் இட்டு கொண்டாலுமே இந்த நோய்த்தன்மை குறையவே குறையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த நோய்த்தன்மையை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது, இந்த நோய்த்தன்மையிலிருந்து முழுமையான விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்கு சிறந்த மருந்து எதுனா இந்த கோரைக்கிழங்கும் தேனும் தான். இந்த கோரைக்கிழங்கு ஒரு தேக்கரண்டி எடுத்து தேன் ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒன்றாக குழைத்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடும்போது வாயு அடிக்கடி சத்தத்தோடு தினசரி நேரம் காலம் இல்லாமல் பிரிகின்ற அந்த நிலை மாறி வயிறு சுத்தமடைவதை நாம் பார்க்க முடியும். இந்த கோடை காலத்தில் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன? வயிறு மாந்தம் தான். பசிக்காது. காலையில் உண்ட உணவு மாலை வரை பசிக்காது. திரவ உணவாக, குளிர்ந்த உணவாக, இனிப்பு உணவாக இருந்தால் ஒரு பிரியம் இருக்கும். ஆனால் அதை தவிர வேறு ஏதேனும் நம்ம செய்ய முயற்சி பண்ணோம்னா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாவில் சுவையற்று இருக்கக்கூடிய நிலை, வயிறு கனமாக இருக்கக்கூடிய நிலை, ஒரு நாள் முழுவதும் உணவு சாப்பிடவில்லை என்றாலும் கூட பசிக்காத ஒரு நிலை, சாப்பிட முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு கோபத்தினாலேயே மனம் அமைதியற்று இருக்கக்கூடிய நிலையோடு போராடக்கூடியது தான் இன்றைக்கு வயிறு உப்புசம்னு நம்ம சொல்லுவோம். இந்த வயிறு உப்புசம்னா ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டு தற்காலிகமாக வயிறு வீங்குவது கிடையாது. வயிறு உப்புசம்னா இந்த கோடை காலத்தில் அனைவரையுமே படுத்தி எடுக்கக்கூடிய மோசமான நோய்களில் ஒன்று. அதனால தான் நம்ம ஊரில் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் மோரில் தேன் கலந்து அல்லது பெருங்காயம் கலந்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்ட உடனே உள்ளே இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் ஏப்பமாக வெளிவரும், கீழ் வழியாக பிரியும், வயிறு அப்படியே லேசாகி விடுவதை பார்க்கிறோம். அந்த மாதிரி ஏற்படக்கூடிய இந்த சிரமத்தை மாற்ற நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து தான் கோரைக்கிழங்கு தேன் கலந்த இந்த கலவை. ஒரு தேக்கரண்டி கோரைக்கிழங்கு, ஒரு தேக்கரண்டி தேன் ஒன்றாக குழைத்து மிட்டாய் போல செய்து வாயிலிட்டு மிட்டாய் போல மென்று சாப்பிடுகின்ற இந்த சுலபமான மருந்தை செய்தாலே போதும், நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய செரியாமையும் கோடையில் ஏற்படுகின்ற இந்த மாந்தத்தன்மையும் மாறிவிடுவதை பார்க்க முடியும். குடல் புண்கள், இன்றைக்கு குடல் புண் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோய். எப்படி அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் ஒரு பெரிய நோயாக இருக்கிறதோ, இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் ஒரு மிகப்பெரிய நோயாக இருக்கிறதோ, அதே போல இன்றைக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்கள் நம்மை சிரமப்படுத்துகிறதோ, அது போலவே நமக்கு ஏற்படுகின்ற நோய் தான் இந்த H பைலோரியினால் தொற்றினால் ஏற்படக்கூடிய குடல் புண். வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள் சிறுகுடல் வரை பரவி சிறுகுடலிலும் நமக்கு புண்ணும் அதிகமான எரிச்சலும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உண்ட உணவு வயிற்றுக்குள் செல்வதற்கு முன்பிலிருந்து ஏற்படுகிற வலி மருந்துகள் மாத்திரைகள் இல்லாமல் தீராமல் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். இந்த வலியையும் நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த கோரைக்கிழங்கு தேன் கலந்த ஒரு கலவை. ஒரு தேக்கரண்டி கோரைக்கிழங்கு 2 கிராம்னு வச்சுக்கலாம், அது கூட 2 கிராம் தேன், ரெண்டத்தையும் நல்லா குழச்சி வாயில ஒரு மிட்டாய் போல உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடுகின்ற இந்த கைமருந்தை மட்டும் தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டோமேயானால் இன்றைக்கு வயிறு சார்ந்த உபாதைகள், செரிமான மண்டல உபாதைகள், பெருங்குடல் சிரமம் சார்ந்த உபாதைகள் அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 3ஆம் வாரம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா DR.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.